ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாளையிலேருந்து நம்மளுக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆனாலும் பட் நம்மளுக்கு பேமெண்ட் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சேலரின்னு சொல்கிற அந்த பேமெண்ட்றது லோவாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். ஸோ அது எத்தனை நாளைக்கு லோவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரம் நாளைக்கு, அதாவது ஃபோர்த்துலேருந்து டுவெண்ட்டித் வரைக்கும். அது எல்லாமே ஏன் அப்படின்னா அது ஒரு டெமோ ஒர்க்கு தான். ஸோ இதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு நாளைக்கு மார்னிங் வந்து நோட்டீஸ் போர்டில் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா பேட்ச் பை பேட்சாக தான் போடுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இப்போது ஃபோர்த்துனா ஒரு சில கொஞ்சம் பேர் தான் ஃபோர்த்தில் வருவாங்க. அதே மாதிரி ஃபிஃப்த்து ஒரு சிலர் பேர் தான் வருவாங்க. ஸோ அதுதான் பேட்ச் பை பேட்சாக பிரிச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேக், அப்புறம் நிறைய அப்டேட்ஸ் போயிட்டுருக்கும், சைட்டு ஸ்லோவாக இருக்கும், ஸோ டூப்ளிகேட் வேல்யூஸ் எரர்ஸ், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வருது இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பேமெண்ட்லாம் வந்துட்டு நம்ம இப்போ விட்ரா கொடுத்தோன்னே எல்லாருமே போய் ஆன் the spot login பண்ணி நம்ம விட்ரா கொடுக்கும்போது அது சைட்டு ஸ்லோ ஆகுது. ஸோ இந்த மாதிரி எரர்ஸ்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதுக்காக பேட்ச் பை பேட்சாக போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்துட்டு இப்போது ஸ்டார்டிங்கில் நம்ம டெமோ ஒர்க்கு தான் பண்ணுவோம். So from fourth to twentieth வரைக்குமே நம்ம டெமோ ஒர்க்கு தான் பண்ணுவோம். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம என்ன டைப் ஆஃப் ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ண போகிறோன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த டெமோ ஒர்க்கில் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னா, அது வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இப்போ இன்றைக்கி ஒரு ஒர்க்கு பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஃபோர்த்து ஒரு ஒர்க்கு பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்து வரைக்கும் இருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே இது ஒரு எயித்து வந்துட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஃபோர் டேஸில் என்ன ஒர்க் இருந்துச்சுன்னு தெரியாது. ஸோ இதனால் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது யார்கிட்டயாவது கேட்டு கூட நீங்கள் வீடியோ மேக் பண்ணி உங்கள் கமெண்டர்ஸ்க்கு சென்ட் பண்ணி இதை மீடியா குரூப்பில் போடலாம். ஸோ அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸில் வந்துட்டு நம்ம ten to fifteen lakhs customers நம்ம கொடுக்கணுன்ற ஒரு எய்மில் போகிறோம். So twen maximum twenty lakhs customers கொடுக்குற மாதிரி நம்ம எய்மில் இருக்கோம். நம்ம ஆல்ரெடி நம்ம சார் வந்துட்டு சொன்ன கம்பெனி தான். ஸோ அவங்க கூட தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதில் maximum seventy percentage of income வந்துட்டு அந்த கம்பெனி தான் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதில் ten to twenty five percentage of mem people தான், அதாவது நம்ம ஒர்க் பண்ணுறோம் இல்லையா? ஸோ நம்ம தான் அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அதை ஒர்க்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் எது ரிலேட்டடாக எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்றதும். அதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு two two point five lakhs வந்துட்டு ப்ரொமோஷன் டீமில் இருக்கணும். ஸோ இத்தனை மெம்பர் இவ்வளோ லேக்ஸ் மெம்பர்ஸ் வந்துட்டு சேல்ஸ் டீமில் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேல்குலேஷன்லாம் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே நம்மளுக்கு ஒர்க்கு வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். அது வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ரீஃபண்ட் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சார் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட்ஸ் முன்னாடியே போட்டுட்டாங்க. ஸோ யாருக்கு வேணாலும் ரீஃபண்டு வேணும்னா இந்த பாயிண்ட்ஸை காமிச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆடியோ பாஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் மீஞ்சி நிறைய பேர் கேட்ட கே கொஷின்ஸ் தான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இதில் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் முன்னாடி சொல்லியிருந்திருப்பேன் முன்னாடி வீடியோஸில். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் அவங்க மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்களுக்கு ரிப்ளை வந்தது ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ். ஸோ இதில் என்ன அப்படின்னா, இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ்ன்றது சார்ஜஸ் பிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ முன்னாடி உள்ள வீடியோஸில் அது என்ன எதெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னா ஜிஎஸ்டி ப்ளஸ் டிரான்சாக்ஷன் சார்ஜும் அவங்க பிடிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே காமனாக ஒரு காமன் சார்ஜாக எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா எதுவுமே அவங்க பிடிக்க போகிறது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இப்போது மெயில் சென்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ சென்ட் பண்ண ஒரு டாக்குமெண்ட் இருக்கும். ஸோ ஒரு ஒரு டாக்குமெண்ட் மீன்ஸ் லைக் வேர்டாக இருக்கலாம், இல்லை பிடிஎஃபாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு டாக்குமெண்ட் அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் படித்து பார்த்துட்டு அதை சைன் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு அப்லோட் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு மெயில் சென்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு மெயில் ரிப்ளை பண்ணணும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகிருக்கா இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? ஸோ என்ன மாதிரி டீட்டெயில்ஸு செகண்ட் மெயில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும்னா உங்களோட நேம், ஸ்டாஃப் ஐடி, அப்புறம் பேமெண்ட் ரிசீவ் ஆகிருக்கா இல்லையா, அப்புறம் பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பேமெண்ட் ப்ரூஃப் அவங்க எதெல்லாம் அக்செப்ட் பண்ணுவாங்கன்றது ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் மெயிலில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ரூஃபையும் சேர்த்து அட்டாச் பண்ணணும். ஸோ என்றைக்கு உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிருக்கு இது எல்லாமே நீங்கள் அந்த மெயிலில் சென்ட் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க கிரெடிட் சாரி ஒர்க்கு ஒர்க்கிங் வேலெட்டில் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அமௌண்ட்டை நெக்ஸ்ட்டு உங்களுக்கு விட்ரா பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா இது கரெக்டான பர்சன் தானா அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு தான் மெயில். அதே மாதிரி அவங்க எதுக்காக மெயிலில் ரிசீவ் பண்ணுறாங்க, அது ஒரு லீகல் இன்ஃபர்மேஷனுக்கு தான். ஸோ யாராவது வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட காமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா டெலகிராமில் நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம். பட் அது வந்துட்டு யாருமே இப்போ ஒரு பெரிய இதாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் நம்ம மெயில் கான்வர்சேஷனுக்கு போகிறனால ஸோ ரெண்டு மெயில் நீங்கள் சென்ட் ப அனுப்ப வேண்டியது இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து அனுப்பிடுங்க. ஸோ இந்த ரீஃபண்ட் வந்துட்டு செப்டம்பர் டென்னுக்குள்ளே முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ப்ராசஸ் பண்ணி எல்லா இஷ்யூவும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். ஸோ மேக்ஸிமம் செப்ட செப்டம்பர் டென்னுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி முடியலைன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விட்ரா ஆல்ரெடி விட்ரா கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே கொடுத்தாச்சு. ஸோ கொடுக்காம இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத சார் யோசிச்சுட்டு சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் விட்ரா கொடுக்காம இருக்கிறவங்களுக்கும் கொடு கொடுத்துட்டு, ஏன்னா அவங்களுக்கு அமௌண்ட் ஜீரோ ஆகக்கூடாது இல்லையா? ஜீரோ ஆகிடுச்சுன்னா எல்லாமே அவங்க இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் அவங்களுக்கும் அந்த ஒர்க்கு அமௌண்ட் வந்துட்டு எடுக்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீக்கு வந்துட்டு ப்ராசஸ் பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு question mark. So next week ஸ்டார்ட்டில் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் அனௌன்ஸ்மெண்ட் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த content writer, digital content writer, digital influencer வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாமா? அதாவது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்லேருந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்லேருந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கும் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணவே முடியாது. வேணும்னா நம்ம டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்லேருந்து மைக்ரோ டாஸ்க்குக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்லேருந்து மைக்ரோ டாஸ்க்குக்கும் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டும் இன் இன்டர்சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் இப்போதைக்கு இல்லை. சப்போஸ் அப்படி கொடுத்தாலும் அது ஃப்யூச்சரில் கொடுக்கலாம். அதுவும் நம்ம வந்துட்டு ஒரு கேரண்டி வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது ஃப்யூச்சர் தான். ஃப்யூச்சர் கான்செப்ட்னால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வ வந்தாலும் வரலாம், வரலனாலும் அதை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய சஸ்பெண்டட் ஐடிஸ் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிரு பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே செக் பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் ஒரு சிலர் செக் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ யாரெல்லாம் சஸ்பெண்டாக இருந்தாங்களோ அவங்களாம் மறுபடியும் ஒரு தடவை போய் நீங்கள் லாகின் பண்ணி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருமே ஒரு தடவை நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் ஐடி ஆக்டிவாக இருக்கா இல்லையா பார்த்துக்கோங்க. சஸ்பெண்ட் ஆனவங்க, மற்ற சஸ்பெண்ட் ஆனவங்களும் சரி மற்றவங்களும் சரி, எல்லாருமே நீங்கள் வந்துட்டு டாஸ்க்கு டேட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் டாஸ்க் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அந்த டேட்டு கொடுத்துருப்பாங்க, அதையும் கோத்ரூ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் அதை இப்போ நம்மளுக்கு டே டேட் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகி வருது டாஸ்க் டேட் அப்படின்னா முன்னாடி என்ன ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்றதை வீடியோ எடுத்து அவங்க நோட்டீஸ் போ சாரி வீடியோ குரூப்பில் போட்டுருவாங்க. ஸோ அதையும் கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கிளியர் நாலேஜ் கிடைக்கும் என்ன மாதிரி டைப் ஆஃப் ஒர்க்கு போகுது அப்படின்றது. ஓகேவா? So thank you friends.